ஓகே, போலாம் அசோக். எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு, அதை பத்தி தான் பேச போறோம். நம்மோட அசோக் அங்க இணைந்திருக்காங்க. அசோக் வணக்கம். அசோக்
ஸ்ரீநிதி.
வணக்கம்.
ஸ்ரீநிதி.
அ- அசோக் ஸ்ரீநிதி இணைந்திருக்காங்க. அசோக் ஸ்ரீநிதி வணக்கம்.
ஸ்ரீநிதி. ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி சொல்றதா?
ம்.
ஓகே, நம்மோட ஸ்ரீநிதி இணைந்திருக்காங்க. வணக்கம் ஸ்ரீநிதி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ம்.
பெரிய பெரிய தகவல்கள்லாம் கேள்விப்பட்டோம். அது உங்க வாயால சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
எல்லாரும் சுகந்தானோ?
ஆ, கேரள மக்கள் எ- எல்லாரும் சுகம் தானே.
ஊணு கழிச்சோ? ஊணு கழிச்சோ?
ஆ, கேப்பக்களி, கொண்டக்கடலை, புட்டு, ஏதோ புட்டு.
எவிட நாடு?
ஆ, புட்டு புட்டு.
ந- நாடு எவிடானோ? நாடு எவிடானோ?
இல்ல, அந்த நா- நாடு எவடானா ஊர் எங்கன்னு கேக்குறீங்களா?
நாடு எவிடானோ? எனக்கு കുറച്ച് കുറച്ച് மலையாளம் அறியும்.
ஆ, எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும், ஆ, டக்குன்னு பேச வராது.
நான் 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 நான்
கேரள மக்கள் கேரள மக்கள் ஏதோ
நான் நான் இப்போ அசோக் இல்ல, நான் ஸ்ரீநிதி. நீங்க அந்த தில்லுமுள்ளு படம் பார்த்துருக்கீங்களா?
சி- ஓ, ஓகே ஓகே ஓகே.
மீச வச்சிருந்தா
அசோக்கு
ஆ, தா- இல்ல இல்ல மீச இல்ல, தாடி வச்சிருந்தா குறுந்தாடி இல்லைன்னா ஸ்ரீநிதி.
குறுந்தடி. ஓ, கேரள மக்கள் ஏதோ கதகளி ஆடிருப்பாங்க போல.
அதற்கில்லையா சம்பவம் பண்ணி இருக்கிறாங்க.
ஆ,
சம்பவம்னா அப்படி ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆ,
ஏங்க
சைலண்டா
ஸ்வீட் எடுத்து கொண்டாடிட்டீங்களா?
நாளைக்கு கொண்டாடிடலாம்,
ஆ?
இன்னைக்கே வேண்டாம்.
ஏங்க ஏங்க அவருக்கு வினோத் அஹ், உ- உங்களுக்காக தான் நமக்காக தான் வந்து சொல்லியிருக்கா. நீங்க அவனை போய் நீங்க அஹ், அஹ், இது கம்பெனி கோட சைடு அது இதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி எல்லாம் வந்து இது பண்றீங்க. அவன் ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்கன்னு நமக்காக தான் சொல்லியிருக்காங்க.
ரைட்.
ம் சரி, அவனை பின்னாடி வரலாம். நடந்த விஷயத்த மட்டும் சொல்லலாம்.
ம். ம்.
இந்த க- அந்த இந்த சில தற்குறிகள் எல்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி வந்து நான் தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த இந்த வழக்கெல்லாம் வந்து போட வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப என்ன கேரளால வந்து நான் போய் அங்க பாமக இருக்குதா, இல்ல நான் அங்க போய் அங்க போய் வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, மக்கள் வந்து பாக்குறவங்க எல்லாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கேரளால எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கு சத்யானந்த் வந்து பெயிலுக்கு போயிருக்கான்.
ம். ம்.
அந்த பெயில்ல என்ன இருக்கு அப்படின்னு முதல் வந்து வழக்கு என்னென்ன பிரிவுகள்ல போட்டிருக்காங்கன்னு சொல்லிடுறேன்.
ஓ! ம்.
ஏன்னா இங்கதான் வந்து நான் சம்பந்தம் இல்லாத பிரிவுகள்லாம் கொண்டு வந்து வந்துட்டேன்.
ம், ம்.
அங்க வந்து அவங்களாம் புத்திசாலித்தனமா தானே இருப்பாங்க.
ம்.
அங்க என்னென்ன பிரிவுகள்ல போட்டிருக்காங்க தெரியுங்களா?
First buds act.
Buds ஆக்டும் போட்டிருக்காங்க, இதுவும் போட்டாங்க.
ம். நாங்க சீட்டுக்கு முன் நடத்தலையே.
ஒரு நிமிஷம். ம். செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசியில் ஃபோர் டுவெண்ட்டி.
ம்.
அதுக்கு அடுத்தது செக்ஷன் த்ரீ ஆஃப் இது பேனிங் பட்ஸ் ஆக்ட்.
ம்.
அடுத்து section three and four of Price Chit and Money Circulation Act. இது மூணுலயும் வந்து அங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க கேரளால.
ம், ம், ம்.
வழக்கு பதிவு செஞ்சோன்னே நமக்கே தெரியாம ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இவங்க பெயிலுக்கு போறாங்க. முதல் வந்து வந்து பெயிலுக்கு போறாங்க.
ம். ம். ம்.
கோர்ட் வந்து பெயில வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. பெயில் இவங்களோட பெயில் பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்றாங்க, டிஸ்மிஸ் பண்றாங்க.
ம்.
இல்ல உனக்கு பெயில் எல்லாம் கொடுக்க முடியாது, ஓடி போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ம், ம்.
நீங்க அத அந்த அந்த இது பாத்தீங்களா? நம்ம குரூப்ல வந்து போட்டிருந்தோம் பாத்தீங்களா?
ம்ஹ்ம். நான் பார்க்கல.
ஓகே.
நீ கொஞ்சம் ஒர்க் வெளியே இருந்தேன் நானு.
எஸ் ஃபேக்டர் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த பெயில் வந்து போட் பார்த்திருப்பீங்க.
ம்.
அந்த பெயில்ல அந்த பெயில் பெட்டிஷன் ரிஜெக்ட் பண்றதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்த தேதியில வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. பார்த்து கமெண்ட்ஸ்ல போடுங்க பார்ப்போம். உங்களுக்கு தெரியுமாங்க? பாத்தீங்களா நீங்க?
நான் பார்க்கல. நான் இன்னைக்கு சாட்டர்டே எல்லாம் ஃபுல்லா கொஞ்சம் ஒர்க் டைட்டு. அதனால நான் எதுங்கேயும்
இருபத்தி பண்ணியிருக்கிறாங்க.
இருபத்தி
ஒன்னு டிசம்பர்.
ஓ! இருபத்தொன்னு டிசம்பர்லயே பண்ணிட்டாங்களா?
அதாவது நாலு மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது அங்க வந்து ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடியே கேஸ், அதுக்கு முன்னாடியே கேஸ் போட்டிருக்கணும்.
ஆ.
ஏன்னா எந்த ஸ்டேஷன்ல போடுறாங்க தெரியுங்களா கேஸ?
ம். ம். ம்.
கேஸ் போட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோலையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேஸ் போடுறாங்க.
ம்.
கேஸ் வந்து number twenty seven bar twenty twenty four.
ம். ஓ!
ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷமே வந்து இதுக்கு இது பண்ணி கேஸ் வந்து போட்டுறாங்க.
ம். ம்.
பெயில் போறாங்க. பெயில் வந்து ஒரு சனிக்கிழமை இருபத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சனிக்கிழமை வந்து பெயில் ஹியரிங்க்கு வருது.
ம். ம்,
அப்போ வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க, உன்- உனக்கு பெயில்லாம் கட கொடுக்க முடியாது, உன்னோட சைடெல்லாம் நாங்க கேட்டுட்டோம்.
ம்
ஆனா கேஸ் போட்டதுக்கு அப்புறம் அதை வந்து இங்க எப்படி இஓடபிள்யூ மாத்துற மாதிரி அங்க டெபுட்டி போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட் சி பிரான்ச்னு சொல்றாங்க.
ம்
அதாவது என்ன பிரான்ச் அது வந்து அங்க ஒரு டிஎஸ்பி விசாரிச்சு அவர் வந்து ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ஷன் கொடுக்குறாரு, பெயிலே கொடுக்க கூடாது இந்த கேஸ்ல, தப்பிச்சு போய் நம்ம பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அதை கோர்ட் ஏத்துக்கிட்டு பெயில கேன்சல் பண்றாங்க.
ம் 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 ம். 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 ம்.
உனக்கு பெயில்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு பெயிலே ஓடிருன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். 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 ம்.
சொல்றாங்க இருபத்தி ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்றாங்க. ஏன் இந்த தேதி திரும்ப திரும்ப சொல்றீங்க?
ம். இருபத்தொன்னு டிசம்பர்
என்னோட பிறந்த நாள், என்னோட பிறந்த நாள்.
தேதி. ஓ!
எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
இல்ல, இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி என்னுடைய பிறந்த நாள். அன்னைக்கு ரெண்டு மூணு செய்தி நினைக்கிறேன். ரெண்டு செய்தி என்னமோ.
ஆமா ஆமா.
ஆமா.
அப்போ உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே எனக்கு கொடுத்துருக்கிற கேரளா எனக்கு கொடுத்துருக்கு.
ஆ. ஆ.
சோ இருபத்தி ஒன்னு டிசம்பர்லயே ஆப்பு வச்சு அனுப்பிச்சுடுறாங்க.
ஆ. ஆ.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் முடிச்சோன்னா அதுக்கு அடுத்தது என்னது, ஹை கோர்ட்.
ம்.
ஹை கோர்ட்டுக்கு போய் அப்ளை பண்றாங்க. இந்த மாதிரி வந்து ஐயா எனக்கு பெயில் வேணுங்க ஐயா, நம்ம இதுல ஹை கோர்ட்டுக்கு போனா ஞாபகம் இருக்குங்களா?
ம். ம்.
ஹை கோர்ட்டுக்கு போறாங்க.
ம்.
ஹை கோர்ட்டுக்கு போனோடனே அங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு அங்க வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க.
ம். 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 ம்.
பெயில் கேட்டு போகும்போது என்ன சொல்றாங்க, அது வந்து எப்போ கேஸ் ஹியரிங் வருது அப்படின்னா பிப்ரவரி ஆறாம் தேதி வருது.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அந்த பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த கோர்ட்ல இருபத்தி ஒன்னாம் தேதி கொடுத்த பன்னெண்டாவது மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி இங்க பெயில் எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு, எனக்கு நீங்க பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு போறாங்க.
ம். ம். ம்.
கோர்ட்ல ரெண்டு தரப்பையும் கேட்டுக்கிட்டு ஹைகோர்ட்ல போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க தரப்பு சத்யானந்த் தரப்புல வந்து போய் சொல்றாங்க, ஐயா நாங்க வந்து சரண்டர் ஆயிடுறோம், எனக்கு சரண்டர் ஆன உடனேயுமே நாங்க சரண்டர் வந்து ஆயிடுறோம், அவர் விசாரிச்சு எனக்கு அந்த நாளே எனக்கு பெயில் கொடுத்துருங்க, நான் கோர்ட்ல வந்து சரணடைஞ்சிடுறேன், எனக்கு வந்து நீங்க வந்து பெயில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ம். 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 நம்ம ஊர்ல பண்ண மாதிரியே.
நம்ம ஊர்ல பண்ண மாதிரி. அதுக்கு கோர்ட் வந்து சொல்லுது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீ வந்து முதல்ல போய் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் முன்னாடி ரெண்டு வாரத்துக்குள்ள சரண்டர் ஆகுற
ம். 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 ம்.
ஆர்டர். ரெண்டாவது, நீ வந்து ஆர்டர் நீ வந்து சரண்டர் ஆனோடனே அவரு வந்து உன்னை வந்து எவ்வளவு வேணாலும் விசாரிக்கலாம்.
ம். ம்.
விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கோர்ட்ல வந்து சப்மிட் வந்து உன்னை வந்து சரண்டர் வந்து கோர்ட்ல வந்து பண்ணணும்.
ம்.
ஜுடிஷியல் ஜூரிஸ்டிக்ஷனல் கோர்ட்டு, அது எந்த கோர்ட்டுக்கு அந்த ஸ்டேஷன் வருதோ அந்த ஜூரிஸ்டிக்ஷனல் ஜூரிஸ்டிக்ஷனல் கோர்ட்ல வந்து நீ உன்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ப்ரொடியூஸ் பண்ணதுன்னா உனக்கு வந்து நீ பெயில் பெட்டிஷன் அப்ப வந்து நீ கேட்கலாம், கோர்ட்ல வந்து நீ கேட்கலாம். பெயில் நான் கொடுக்க முடியாது. ஆனா சரண்டர் பண்ணும் போது உன்னை ப்ரொடியூஸ் பண்ணி சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களே, அப்ப நீ வந்து பெயில் கேட்கலாம். பெயில் கேட்டா என்னன்னா, நீ அதுக்கு முன்னாடியே இந்த அட்வான்ஸ் காப்பி எல்லாம் வந்து நீ ப்ராசிக்யூட்டர் தரப்புல பிபி தரப்புக்கு நீ கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி நான் பெயில் கேட்க போறேங்கிறதெல்லாம் நீ கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் நாங்க யோசிப்போம், கோர்ட் வந்து யோசிக்கும், உன்னை வந்து நான் பெயில் கொடுக்கணுமா கொடுக்கூடாதான்ட்டு நீ சரண்டர் ஆகி உன்னை விசாரிச்சுட்டு உன்னை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது தான் நாங்க வந்து இதை யோசிப்போம். இப்ப பெயில் கொடுக்க முடியாது. அதே மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அவர் வந்து நினைச்சாருன்னா, அதாவது இல்ல உன்னை உன்னை விசாரிச்சு இந்த விசாரிச்சதெல்லாம் பத்தாது, உன்னை கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும்னா நாங்க அந்த கஸ்டடி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நாங்க வந்து அதை திங்க் பண்ணி அவர் வந்து கேட்டாருன்னா நாங்க வந்து கஸ்டடி கூட கொடுப்போம். ஆனா நீ ரெண்டு வாரத்துல நீ போய் சரணட, உடனே சரணடைஞ்சிரு, இந்த கேஸ் வந்து அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட் ஹை கோர்ட் சொல்லுது. அப்ப போச்சா, அங்கேயும் போச்சா. அடுத்து ஓடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயாச்சு, உச்ச நீதிமன்றம் போய் எஸ்எல்பி போடுறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த ரெண்டு வாரம் எனக்கு டைம் பத்தாது, எனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நான் எனக்கு எஸ்எல்பி எனக்கு டைம் வாங்கி கொடுங்க அப்படின்னு. கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு இல்ல இல்ல உன் கேஸ பாக்குறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது, நீ உன் கேஸ பார்த்தா அந்த இதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, ஆஹ் உனக்கு வந்து அவங்க எப்படி ரெண்டு வாரம் அது போச்சோ அதே ரெண்டு வாரம் நான் தரேன், உடனடியா போய் சரணடைஞ்சு லோவர் கோர்ட்ல என்ன சொல்றாங்களோ அதை கேளுன்னு சொல்லிட்டு அதையும் டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சுடுது. எங்க சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு அடிச்சு அனுப்பிச்சுடுது. ஓ போய் அங்க ட்ரையல் கோர்ட்ல என்ன சொல்றாங்களோ அதை வேலையை பண்ணு அப்படின்னு சொல்லி இப்படி. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது இருபத்தி ஏழு மூணாவது மாசம், இப்போ ஒரு அஞ்சாறு நாள் இந்த வாரத்துல சரணடைறத பார்க்கலாம். இல்ல போன வாரமே சரணடைஞ்சிட்டானு தெரியல. இது வந்து நம்ம தமிழ்நாடு கேஸே கிடையாது,
கேரளால
கேரளால ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணி அது வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ஆந்திரா மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீ தமிழ்நாட்டுல வராத, ஒவ்வொரு ஸ்டேட்லயும் கேஸ் போட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கேஸ் போட்டு இருக்கிறாங்க. நீ போய் ஆந்திரால நீ ஃப்ரெஷ்ஷா கேஸே போடு, நீ எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வரணும், நீ அங்கேயே கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா மக்களுக்கு நீங்க கூப்பிட்டு சொல்லிடணும். கேரளால கேஸ் போட்டு லோவர் கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் முடிஞ்சு அங்க பெயில் கிடைக்காம போய் ஹை கோர்ட்டுக்கு போய் ஹை கோர்ட்ல வந்து அடிச்சு அனுப்பிச்சு விட்டு சுப்ரீம் கோர்ட்ல அடிச்சு விட்டுறாங்க.
ம் ம்
முடிஞ்சுது. ஒவ்வொரு மாநிலமா அடுத்தடுத்து சம்பவம் இருக்கு. கேரளால மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இந்த
இப்போ தமிழ்நாட்டில் விட தமிழ்நாட்டில் விட கேரளாவில் தான்
கேரளா இங்கேயாச்சும் ஹைகோர்ட்ல வந்து பெயில் கொடுத்தாங்க. டான்பெட்டுக்கு போய் டான்பெட் வந்து ஹைகோர்ட்ல வந்து ஓகே தொண்ணூறு நாள் பக்கமா ஜெயில இருந்துட்டான்.
பெயில் கொடுத்தாங்க. ம்
இவனுக்கு வந்து இன்னும் சார்ஜ் ஷீட் போடலன்னு பெயில கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அங்க நீ போய் அங்க கோர்ட் என்ன சொல்லுது அதை போய் பாரு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கேன்சல் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க. District court.
ம் ம்.
வாய்ஸ் பிரேக்கிங் அப்படிங்களா?
எனக்கு கிளியரா இருக்கு. Voice break. யாருடைய வாய்ஸ் பிரேக்குங்க? என் வாய்ஸா, அசோக் வாய்ஸா, ரெண்டு பேரும் வாய்ஸுமா?
என்னோட என்னோட நினைக்கிறேன். நான் ஐபேட்ல வந்திருக்கேன்.
ம். ஆடியோ சரியில்லை. போத் வாய்ஸா?
போத் வாய்ஸ்னா அப்போ உங்களுக்கு தான் பிரச்சனை நினைக்கிறேன்.
இப்போ இப்போ பேசுகிறோம். இப்போ கிளியர் இருக்கான்னு பாருங்க. பிரேக் ஆகுதான் வாய்ஸ்.
பிரேக்னா இன்டர்நெட் சரியில்லாம எனக்கா உங்களுக்கா தெரியலீங்களே.
இருங்க, அதாவது நெட்ஒர்க் பார்க்குறேன். டவர் ஃபுல்லாக இருக்கு. ஸ்டில் பிரேக்கிங் ஆமா.
இல்ல நம்ம பேசுறதாச்சும் கேக்குதுங்களா?
கூட கூட சவுண்ட் வருதாம்மா.
ப்ராப்ளம் என்னோட நோ வாய்ஸ் பிரேக்னு ஒருத்தர் சொல்றாரு.
உங்க வாய்ஸ் கிளியரா இருக்கா? என் வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்கிறாங்க. ஒரே நிமிஷம் இருங்க.
அப்போ உங்க இன்டர்நெட் தான்.
சரி, என்ன தெரியல. நெட்ஒர்க் ஃபுல்லாக தான் இருக்கு. இப்போ இப்போ கிளியரா இருக்குங்களா என் வாய்ஸ்?
நீங்க அந்த ஹெட்செட்டை கழட்டிடுங்களா? ஹெட்செட் போட்டால் தான் இந்த பிரச்சனையே வருது.
இல்லை, நான் ஹெட்செட் போட்டு அதெல்லாம் மைக் போட்டிருக்கேன்.
அதுதாங்க, அதை கழட்டிருங்க. அன்னைக்கும் அந்த இதுலதான் இஷ்யூவே வந்துச்சு. ம், அதை வந்து கழட்டிடுங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த வாய்ஸே அதை அதை டிசேபிள் பண்ணிடுங்க.
ம், அது டிசேபிள் ஆயிடுச்சு.
இப்போ எப்படி இருக்குங்க?
சார் இப்போ நான் பேசுகிறேன், யாராவது சொல்லுங்க, என்னோட வாய்ஸ் சொல்லுங்க.
ஹெட்செட்டை மட்டும் கழட்டிட்டு மைக் யூஸ் பண்ணுங்க. கோவை கெட்ஸ்னு ஒருத்தர், ஐ ஜாலி நீ ஹாய், நீ இந்தியா முழுக்க கோர்ட் டூர் போவாங்க போட்டிருக்காரு. உங்களுக்கு ப்ளூடூத் ஆஃப் பண்ண சொல்றாங்க.
இப்போ நான் பேசுறது கேட்குதுங்களா?
நிலா
Both voice break, both கிளியராக போட்டிருக்காங்களே. ஆனந்த் கிளீன் போட்டிருக்காரு. Ashok your voice clean,
இல்ல, it is not headphone issue, mostly internet issue.
common man both voice பிரேக்கா? சரி, என்ன பண்ணலாம் அசோக்?
அவ்வளோதான், கண்டினியூ பண்ண வேண்டியதுதாங்க.
கட் பண்ணிட்டு புது நியூ போடலாமா?
செம்ம தீமா, செம்மையா தீமா.
அசோக், எனக்கு மைக் போட்டால் நீங்கள் பேசுறது கேட்காது, ஹெட்ஃபோன் போட்டால் தான் கேட்கும்.
Restart live. ஏங்க உங்களுக்கு ஆடியோ வெளியே கேட்காதுங்களா?
இல்லை, மைக் யூஸ் பண்ணால் கேட்காது. மைக் போட்டால் நம்ம ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, அப்ப வேணாங்க, மைக்கே வேணாங்க.
எக்கோ மாதிரி வருது.
இப்போ எப்படி இருக்குங்க? ரீகனெக்ட் பண்ண சொல்றாங்க. சரிங்க, இது கட் பண்ணிட்டு புதுசாக எனக்கு லிங்க் அனுப்பிச்சுடுங்க. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.